தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து மரங்களின் மாநாடு, ஆடு மாடுகளோட மாநாடு, அப்புறம் இந்த பனை இருக்கு, இதை வந்து தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல பிற கட்சிக்காரர்கள் கட்சிக்காரர்கள் விமர்சிக்கிறதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த மாநாடோட அர்த்தத்தை அவங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, இது வரைக்கும் வந்து இந்திய அரசியல் களத்துல நடந்த மாநாடுகள் இல்லை, இது மிக்க வந்து சிறப்பான மாநாடு. எல்லாருமே ஒரு மாநாடை போட்டாங்கன்னா கட்சிக்காரர் வருவாங்க, இல்லை சொந்த சாதிக்காரர் வருவாங்க, இல்லை மதத்துக்காரர் வருவாங்க. ஆனா இங்கே தான் வந்து இந்த மரங்களுக்கான மாநாடு, இந்த ஆடு மாடுகள் மாநாடு. நம்ம வந்து இந்த நாம் தமிழர் கட்சின்றது வெறும் மனிதருக்கான கட்சி மட்டும் இல்லை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அனைத்து உயிர்களுக்கான கட்சி. அது வெறும் வார்த்தையில மட்டும் அல்லாது செயல் திட்டத்தை கொண்டு வராங்க. இப்ப தேனியில மலைங்களை வந்து மாடுங்களை வந்து மே மேய்ச்சலுக்கு வந்து அனுமதிக்கப்படலைன்னும் போது அந்த செய்தியை கேட்டறிந்து அண்ணன் உடனடியாக, நீ எப்படிடா நீங்க மாடை நீ மேய்க்கிறீங்க தடை பண்ணுவ, ஆடு மாடு மாடுகள்லாம் மேய்ஞ்சா தானே காடு பாதுகாப்பா இருக்கும், அப்ப காட்டுல பாரு அந்த தீயை தடுக்கப்படும், அப்புறம் காடுகளை மாடுகள் இருந்தா அதனை பலம் பெருக்கும், அப்ப மாடுகள் எல்லாத்தையும் நீ அப்புறப்படுத்திட்டு நீ கனிம வளத்தை நீ கொள்ளடிக்க விற்க போற, மாடுகள் உள்ள வந்தா எல்லா செய்தியும் வெளியே தெரியுன்றதுனால மாடுகளை வந்து தடை பண்ணிட்டு அவங்க அந்த மலையை வந்து அபகரிக்க முயற்சி இருந்தாங்க. ஆனா அதையெல்லாம் தவிர்த்து இருந்த மாதிரி அண்ணன் அந்த காவல்துறை தடையை மீறி மாடுகளை மேய்ச்சாரு. இன்றைக்கு அனுமதி இல்லை, அனுமதி இல்லாம மாடுகள் எல்லாம் அந்த இடத்துல மேய்க்கப்படுது. அந்த மாடுகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு நம்ம ஒரு ஒரு மாநாடு ஒண்ணு போட்டோம். மாடுகள் மாநாட்டு ஒழுக்கமாக மிக துல்லியம் நேர்மையாக நடந்தது. ஆனால் சமீபத்தில் நடிகர் விஜய் போட்ட மாநாடு ஆடு மாடுக்கு கூட அருகதில்லாத ஒரு மாநாடை போட்டு நம்ம தமிழ் தமிழ்நாடு இல்ல ஒட்டுமொத்த இந்திய அரசியலை பார்த்து சிரிக்கிற மாதிரி கேவலமான ஒரு மாநாட்டை நடத்தி இருக்காங்க. கூட்டம் எல்லாருக்கும் கூடலாம், கூட்டத்தை கூட்டுற ஒரு அரசியல் இல்லை. இப்ப இந்த இடத்துல ஒரு காட்டுக்குள்ள ஒரு மாநாடு போட்டிருக்கோம். இதுக்குள்ள வரும்போது நம்ம இந்த மாநாட்டுக்குள்ள வரும்போது எவ்வளவு நம்ம ஒரு கோபத்துல ஒரு கோபமா இருந்தாலும் நம்மளுக்குள்ள ஒரு இதாலும் இந்த இது உள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட மனித தன்மையே மாறிடுது. நம்ம அப்படியே ஒரு சாஃப்ட் ஆயிடுறோம் உள்ள வரும்போதே. அப்ப இந்த மரங்கள் நம்மள வந்து நம்மள ஒன்றிணைக்குது, நம்ம மனசோட அது இணையுது. அப்ப இந்த மரத்தெல்லாம் வெட்டி எடுக்கிறானுங்க, இந்த மரத்தெல்லாம் வந்து அவன் காடுகள்லாம் அழிக்கப்படுது. அப்ப தடுக்கிறதுக்கான வேலையை யாரு பாப்பா? தடுக்கிறதுக்கான வேலையை யாரு பாப்பா? அது இருக்குது இல்ல. நாம் தமிழர் கட்சி வெல்லுது வெல்லல, அது இல்லை சாத்தியக்கூறு. ஆனா இந்த தலைமுறை எப்படி வளரணும், எப்படி மண்ணளத்தை காக்கப்படணும், இந்த அறிவுரையை கூறுது இல்ல, இதுதான் ஒரு ஒரு சிறந்த கட்சியாக இருக்கும், சிறந்த மாநாடா இருக்கும். எல்லாரும் வந்து எதிர்த்து பேசலாம், இந்த குறை சொல்லலாம், இது எல்லாருக்குமே சொல்ல ஒரு கட்சி ஒரு ஒரு தலைவன் தன்னோட தொண்டர்களை எப்படி உருவாக்குறான் என்றால் மிகப்பெரிய நீண்ட தலைவர்களாக, அவரை விட மிகப்பெரிய புத்திசாலிகளாக இந்த மண்ணை எப்படி பாதுகாக்கணும், ஆடு மாடுகள் இந்த பூச்சி இந்த பூச்சிகளை எப்படி பாதுகாக்கணும், நம்ம எப்படி சுத்தமா இருக்கணும், நெகிழியை பயன்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது, அங்கே கண்ட இடத்துல எச்சில் துப்பக்கூடாது, இந்த ஒழுக்கம் எல்லாம் பள்ளிகளில் சொல்லித்தர வேண்டிய ஒழுக்கத்தை ஒரு கட்சி இங்கு சொல்லிக் கொண்டு இருக்கிறது. ஒரு கட்சி ஒரு கூட்டம் மரங்களுக்காக போட்டிருக்கு. இதுதான் வந்து மனிதநேய மக்கள் இல்லாத உயிர்நேய கட்சியா நம்ம கருதுகிறோம். விமர்சனங்கள் விமர்சனங்கள் யாருக்குமே அறிவில்லாத அவங்க வீட்டு வாசல்ல இருந்து ஜன்னல்ல இருந்து அப்படி அவங்க செத்து போனா சவப்பெட்டியில இருந்து தொட்டில இருந்து எல்லாமே மரம் நம்மளோட மனிதனோட ஒன்றி இருக்குது. நீ வயசானா தடி உண்டா கூட மரம் தான் உனக்கு வந்து தடியை உனக்கு கொடுக்குது. அல்ல இந்த மரம் நம்மளோட ஒன்றி இருக்கு. இப்ப நம்ம போட்டு கூட ஒரு கருங்காலி மாலைன்னு இதுவும் ஒரு மரம். அப்ப மரம் நம்மளுக்கு மாலையாவும் இருக்கு, நம்மளுக்கு தடியாவும் இருக்கு, கதவா இருக்கு, சன்னலா இருக்கு, நம்மளுக்கு வந்து எல்லாம் எழுதுகோலா இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்போ அந்த மரம் நமக்காக இருக்கிற மரத்தை மரத்துக்காக நாமும் இருப்போம் தான் சொல்லி இந்த மாநாடு நம்ம போட்டிருக்கோம். கட்டாயம் வந்து இது நாம் தமிழர் கட்சி இது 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 கொண்டு வரதுல நாங்களாம் பெரும் மகிழ்ச்சியா இருக்கிறோம். அண்ணனோடு பயணிக்கிறதுல உளமாற நாங்க வந்து பெருமை அடைகிறோம். ஒரு தலைமுறை இங்க வந்து இதே ஒரு வேற வேற மாநாடா இருந்தா இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட அரை டன் குப்பை வந்திருக்கும். ஆனா உள்ள வரும்போதே இங்க பிளாஸ்டிக் எல்லாம் உள்ள எடுத்துட்டு வரக்கூடாது, இந்த காடை நம்ம சுத்தமா வச்சிருக்கணும், இது எல்லாம் கொண்டு வரதில்லை. இதுதான் சுற்றுச்சூழல் பாசறைன்னுவாங்க. எந்த கட்சி கூட்டம் போட்டாலும் அங்க நாற்காலி உடைக்கப்பட்டிருக்கும், அங்க பாட்டில் இருக்கும், அந்த பிளாஸ்டிக் கழிவு இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி கூட்டம் மட்டும்தான் நாற்காலி அடுக்கி வச்சு போவாங்க, இருக்கிற குப்பைகளை அதை பெருக்கி கொண்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒழுக்கத்தை, நல்ல ஒழுக்கத்தை கத்துத்தர கட்சி நாம் தமிழர் கட்சி. எங்களை பார்த்து எல்லாரும் நீங்க கத்துக்குங்க. விமர்சனங்களுக்கும் உங்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும் நாங்க சொல்லிக்கிறோம்.
இப்போ சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து இது போல மரங்களின் மாநாடு, அப்புறம் கல் இருக்கிறது, அதுக்கப்புறம் ஆடு மாடுகள் மாநாடு, படிக்க படித்து முன்னேற வேண்டிய ஒரு சமுதாயத்தை திரும்பவும் பழைய நிலைமைக்கு எடுத்துட்டு வராரு. காமராஜர் அவங்க படிக்க வச்சு முன்னேற்றாரு. சீமான் வந்து திரும்பவும் வந்து இந்த விவசாயம் அப்படின்ட்டு அவங்க கூப்பிட்டு வராரு. சீமான் வந்து முற்போக்கு முற்போக்குத்தனமா செயல்படுறாரு அப்படின்ட்டு வந்து நிறைய வந்து சமூக வலைத்தளங்கள்ல திராவிட இயக்கங்களும் மற்றவங்களும் பேசிட்டு இருக்காங்க.
அண்ணன் அண்ணன் சீமான் அண்ணன் வந்து ரெண்டு மாடு எடுத்துக்கோ, ரெண்டு கொம்பு எடுத்துக்கின்னு நேரா போய் காட்டுல மேல. ஆடு மாடுன்றது தற்சார்பு பொருளாதாரம், இது மிகப்பெரிய இங்க சந்தை இருக்கு. அப்ப அதேதான் வந்து ஐயா சகாயா தான் சொன்னாங்க. இப்ப நீங்க இந்த இந்த கல்குவாரியெல்லாம் நீங்க இந்த தடுத்து நிறுத்தி இதுல வந்து பெரிய சந்தை பொருளா இருக்கு. அந்த சந்தை பொருள் மாற்றா இங்க பாலும் இங்க கறியும் வந்து இங்க கோடி கோடியா வந்து இங்க நம்மளால பிசினஸ் பண்ண முடியுது. ஆனா நம்ம தமிழ்நாடு முழுக்க பால் எங்க இருந்து வருதுன்னா ஆந்திரால இருந்து வருது. அப்ப ஆந்திரால இருந்து இங்க வந்து நம்ம பாலை குடிக்கிறோம். அப்ப இதெல்லாம் வளர்த்தா ஆடு மாடு தானே பால் குடிக்க முடியும். அப்ப ஆடு மாடுகள் என்பது நம் கல்வியை கல்வியை விட்டுட்டு மாடு மாடு மேய்க்கிறதுல கல்வியோட சேர்ந்து அது தொழிலாக்கணும், அந்த தொழிலை மேம்படுத்தணும், அதுல இருந்து வர பால் பிசினஸ் பண்ணணும், இப்ப பால்ல இருந்து நெய் எடுக்கணும், வெண்ணெய் எடுக்கணும், மோர் எடுக்கணும். அந்த மாதிரி இருக்கிற தொழிலை நாம் எடுத்து நடத்தின்னு கொண்டு வரணும். அதுக்கு ஆடு மாடு முக்கியமா பொருளாதாரமா இருக்கு. ஆடு மாடு மேய்க்கிறதுன்றது வேற. இப்ப வந்து இப்ப நிறைய பேர் இன்ஜினியர்ஸ்லாம் I T company வேலையை விட்டு வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை அண்ணன் பேச்சு கேட்டுக்கின்னு அவங்க ஒரு சூழலா ஒரு காடை ஒண்ணு உருவாக்கி வீடு ஒன்று உருவாக்கின்னு தனக்கு தேவையான ஆடு மாடு கோழிகள்லாம் வளர்த்துக்கின்னு இந்த இயற்கை சூழலுக்குள்ள வாங்கன்னு தான் சொல்றோம். இது வந்து எப்படியாச்சும் சீமானன் எது சொன்னாலும் விமர்சனம் பண்றதுல சொல்லி இருப்பாங்க. ஆனா புரிதல் இருக்காங்க, புரிஞ்சுப்பாங்க. புரிதல் இருந்தா வந்து புரியாம சுத்தி இருக்காங்க.
கோனார்களுக்கு, வெள்ளாளர்களுக்கு அப்படின்னு தொடர்ந்து சாதி சார்ந்த சாதிய கட்டமைப்பு சார்ந்த கூட்டங்கள்ல கலந்து கொள்றாரு. சீமான் வந்து சாதிய கட்டமைப்பை உருவாக்க முயற்சிக்கிறாரு, சாதியை வளர்க்குறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இங்க எல்லாமே வந்து நம்ம சொல்றதுதான், நாம மனிதன் மலையில இருந்தா, குன்றுல இருந்தா, பள்ளத்துல இருந்தா, அப்படி நம்ம உருவாகி உருவாகி தான் நம்ம வந்து வந்தோம். அப்ப அந்த கோனாறு, இப்ப கோனாறு இல்ல, அந்த கோனேரி மலை, இப்ப நம்ம செஞ்சிக்கோட்டை அந்த கோனேரி மலை, அப்ப அந்த மலை அந்த மண்ணோட மலை, அப்ப அந்த மக்களோட மலை. இப்போ தேவேந்திர குல வேளாளர் என்ன சொல்றாங்க, நாங்க எங்களை பட்டியலிருந்து நீக்குங்க, எனக்கான தேவையை நாங்க வந்து நாங்க பூர்த்தி செஞ்சுக்கிறோம், எங்களுக்கு இடஒதுக்கீட்டே வேணான்று ஒரு சமூகம் போராடுது. ஒரு சமூகம் என்ன பட்டியலிருந்து நீக்கணும் போராட முடியுது, அந்த மக்களை போய் நிக்கணும். ஒரு ஆணவ கொலை நடக்கும் போது அந்த ஆணவ கொலை நடத்தியது எந்த சாதியா இருந்தாலும் சரி, அது உடனடியாக கண்டனம் தெரிவிச்சது அண்ணன் தான். அப்போ ஒரு ஆணவ கொலை ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் கொல்லப்படுறான், அது இன்னொரு சாதிக்காரன் வந்து வெட்டி கொள்றானா அதையும் கண்டிக்கணும். அப்போ அந்த சமூக மக்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையும் முன்னிற்கணும். அதாவது சாதிய சாதிய வன்மத்தோடு இருக்குன்னு கண்டிக்கிறதும், சாதிக்குள்ள இருந்து முன்னேறாம இருக்க மக்களுக்கு முன்னேற்றத்துக்கான பாதைகளை உருவாக்கி தரது அண்ணன் பண்றாரு தவிர அவர் ஒரு காலம் சாதிய கட்டமைப்புல உருவாக்கல. இப்ப நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இங்க வந்து எல்லா கட்சியுமே வந்து இது மாவட்டம், தலைவர், பகுதி, வட்டம் இந்த அந்த அந்த பொறுப்பு அடிப்படையில வந்து அந்த அந்த பொறுப்பாளர் அழைப்பாங்க. ஆனா இங்க மட்டும்தான் அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், அக்கா, தங்கச்சி உறவோட தான் இங்க எல்லாருமே பொறுப்போட பயணிக்கிறாங்க. அப்போ ஒரு உறவுக்குள்ள ஒரு கட்சியை வந்து இயக்கின்னு இருக்காரு. இங்க எல்லா சாதிக்காரனும் இருக்கிறான், எல்லாத்தையும் நம்ம சாதி நான் திறந்து போட்டு இங்க ஒரே போர்வை தான், நீயும் தமிழ நானும் தமிழ, நாம் தமிழ ஒன்றிணைஞ்சு அப்ப நாங்க எல்லாம் தமிழரா இங்க வந்து பணியாற்றுமே தவிர அந்த சாதியெல்லாம் இங்க தூக்கி தொடங்கி போச்சு. இங்க வந்து இது ஒரு ப- நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பல்கலைக்கழகம். இதுல நீங்க வந்து பயின்றீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய கருத்துக்கள் தேவைப்படும். உங்களுக்கு அந்த அறிவுரை நிறைய நிறைய வந்து உங்களுக்கே வள- வளர்த்துக் கொள்ள இடம் இடமாக இருக்கும். விரைவாக எல்லோரும் நாம் தமிழர் கட்சி வாருங்கள்.
நன்றி.